காங்கிரசினுடைய ஆட்சியிலே பத்தாண்டு காலத்துல இவர்கள் செய்த ஊழல் மட்டுமே பன்னிரண்டு லட்சம் கோடி. ஐயா, பன்னிரண்டு லட்சம் கோடிங்கிறது சாதாரணமா நினைச்சிருங்க. தமிழ்நாட்டினுடைய பட்ஜெட் ஒரு வருஷத்துக்கு என்ன போடுறோமோ நான்கு மடங்கு பட்ஜெட். மூணு லட்சம் கோடிக்கு நாம பட்ஜெட் போடுறோம் ஐயா. பன்னிரண்டு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்தார். அதிலே நாற்பது சதவீதம் திராவிட முன்னேற்ற கழகம் செய்தது. மொத்த அமைச்சர்கள்ல பன்னிரண்டு பேர் இந்த ஊர்ல இருந்து இருந்தாங்க ஐயா. பன்னிரண்டு பேர் அமைச்சர்கள் தமிழகத்திலிருந்து இருந்தாங்க. கூட்டணி கட்சி காங்கிரஸ், திமுக பன்னிரண்டு பேர் அமைச்சர்களாக இருந்தாங்க. மொத்த அமைச்சரவையில மன்மோகன் சிங் அவங்ககிட்ட பன்னிரண்டு பேர். யாராவது வீட்டுல வந்து கழிப்பறை இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்காங்களாங்க ஐயா? ஏழை தாய் ஒரு குடிசை வீட்டில் இருக்கிறாங்க, உங்களுக்கு கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கணுமான்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்காங்க ஐயா? இல்ல ஆத்திர அவசரத்துக்கு மருத்துவமனைக்கு போனா எங்கிருந்து செலவு பண்ணுவீங்க, உங்களுக்கு இன்சூரன்ஸ் அட்டை இருக்கான்னு கேட்டிருக்காங்களா? இல்ல நீங்க விவசாயியா இருக்கிறீங்க, உங்களுக்கு கௌரவ நிதி யாராச்சும் கொடுக்குறாங்களான்னு கேட்டிருக்காங்க ஐயா? இல்ல விவசாயியா இருக்கிறீங்க, உங்களுக்கு அரசனுடைய திட்டங்கள் சரியா வந்து சேருதான்னு கேட்டிருக்காங்களா ஐயா? இல்ல நீங்க ஒரு மகளிரா இருக்கிறீங்க, உங்களுக்கு பேர்ல ஒரு வங்கி கணக்கு இருக்கான்னு கேட்டிருக்காங்களா? இல்ல உங்களுக்கு இலவசமா அரிசியும் பருப்பும் நல்ல தரத்தோடு வருது இருக்கான்னு கேட்டிருக்காங்களா ஐயா? அதற்கு ஒரு நரேந்திர மோடி தேவைப்பட்டான். இரண்டாயிரத்தி பதினான்கிலே ஆட்சி கட்டளை அமர்ந்த பிறகு அந்த நரேந்திர மோடி சபதம் எடுத்தான், இந்தியாவிலே என்னுடைய ஆட்சியில கழிப்பறை இல்லாத ஒரு வீடு இருக்கக்கூடாது என்பதற்காக தூய்மை பாரதத்தை திட்டத்தை கொண்டு வந்து தமிழகத்துல மட்டுமே ஐம்பத்தி ஐந்து லட்சம் கழிப்பறைகளை மத்திய அரசு கட்டியிருக்குதுங்க ஐயா. இந்தியாவிலே பதினோரு கோடி, அஞ்சு லட்சம் ரூபாய் மருத்துவ அட்டை எல்லாம் நீங்க நல்ல பேர் வச்சுட்டீங்க. எல்லாம் மோடி கார்டு, மோடி வீடு, மோடி பணம், மோடி இன்சூரன்ஸ். நீங்க திட்டத்தை எல்லாம் மாத்தி எல்லாம் மோடி பேரே கொடுத்துட்டீங்க. மோடி ஐயா பேர் யார் கொடுக்குறாங்களோ அவங்க பேரை நீங்களே வச்சுட்டீங்க. ஆனா மோடி ஐயா தன்னுடைய பேரை எந்த திட்டத்திற்கும் வைப்பதற்கு விரும்ப மாட்டாருங்க ஐயா. இவங்க மாதிரி பேனா கலைஞர் பேர்ல, நூலகம் கலைஞர் பேர்ல, ஒரு நினைவுச்சின்னம் கட்டினா கலைஞர் பேர்ல, ஏதாச்சும் ஒரு கம்பத்துக்கு பேர் வச்சா கலைஞர் பேர்ல, இல்லாட்டி பேராசிரியர் அன்பழகன் அவங்க பேர்ல. மோடி ஐயாவை பொறுத்தவரை பிரதம மந்திரி என்கின்ற பெயர் மட்டும்தான் வைப்போரோ தவிர மோடி என்கின்ற பெயரை எந்த திட்டத்திற்கும் வைத்தது கிடையாது. ஆனால் நீங்கள் அன்பால் அதை சூட்டி விட்டீர்கள். ஆறாயிரம் ரூபாய் விவசாய பெருமக்களுக்கு வங்கி கணக்குக்கு விவசாய கௌரவ நிதியா வருதா, அது மோடி பணம். கொரோனா காலகட்டத்திலே மூன்று முறை ஐநூறு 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 வந்துச்சா, அது மோடி பணம். நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு போறோம், சம்பளம் வார வாரம் நம்முடைய வங்கி கணக்குக்கு ஏறியதா, மோடி பணம். ரேஷன் அட்டை ரேஷன் அட்டை வைத்துக் கொண்டு ரேஷன் கார்டுக்கு போறோம், ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு வர்றோம். உங்களுக்கு தெரியுங்க ஐயா, ஒரு கிலோ அரிசி முப்பத்தி நாலு ரூபா, அதுல முப்பத்தி ரெண்டு ரூபா மோடி பணம், ரெண்டு ரூபா மாநில அரசினுடைய பணம்.
அனைத்தும் இன்னைக்கு சகலமும் மோடி ஐயா உங்களோட நின்று செஞ்சுக்கிட்டு இருக்காருங்க ஐயா. ஏனென்றால் ஒரு ஏழை தாயினுடைய மகனாக பிறந்த காரணத்தினால் அவருக்கு பசியினுடைய வலியும் உங்கள் கண்ணீரினுடைய அருமையும் அவர்களுக்கு தெரியும். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊழல் பெருச்சாளிகள் தமிழகத்தை சுரண்டி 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தமிழகத்தை, அண்ணா அந்த சேர்மேன் எதிரிக்க நிக்காதீங்க, நான் பின்னாடி இருக்கவங்க பார்க்கணும், தலைவா கேளுங்க. தமிழகத்தினுடைய மக்கள் வரிப்பணத்தை சுரண்டி சுரண்டி இன்னைக்கு தமிழகத்திலே தலைமுறை தலைமுறையாக ஏழைகள் இருக்கின்றார்கள். இந்த திராவிட கட்சிகள் என்ன செஞ்சாங்கன்னு ஒரே ஒரு கேள்வியை மட்டும் உங்க முன்னாடி வைக்கிறேன் ஐயா. ஐயா, இந்த பொன்முடி அவர்கள் சாதாரண ஊழல் வழக்கு இல்ல. நீங்க ஏதோ ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து பதினொன்று வரை அமைச்சரா இருந்தாங்க, நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் அமைச்சரா இருந்தாங்க. எல்லா அமைச்சரும் பண்ற ஊழல் தானே, நம்ம அண்ணனும் பண்ணாரு ஐயா. அந்த கணக்கு இல்லைங்கம்மா. அது பொன்முடி அவர்கள் மீது மூன்று வழக்கு, மூன்று வழக்கு, ஒரு வழக்கு அல்ல, மூன்று வழக்கு. முதல் வழக்கு இரண்டாயிரத்தி ஏழுல இருந்து பதினொன்று வரை அமைச்சராக இருக்கும் பொழுது வருமானத்துக்கு அதிகமாக சொத்தை சேர்த்தார், அறுபத்தி ஆறு சதவீதம் அதிகம். இது முதல் வழக்கு. இதற்கு மூன்று ஆண்டுகள் தண்டனை கிடைச்சிருக்கிறது ஐயா. இரண்டாவது வழக்கு இரண்டாயிரத்தி ஏழுல இருந்து பதினொன்று வரை அதே நேரத்தில் தமிழகத்தினுடைய சுரங்கம் அவருடைய கட்டுப்பாட்டுல மைனிங் இருந்துச்சு. அஞ்சு சுரங்கத்திற்கு அவரே அனுமதி கொடுத்த பையன் இவரெல்லாம் மாட்டிருக்கிறாங்க, பினாமிகளுக்கு கொடுத்து அதிலே கொள்ளையடித்தார் என்பது இரண்டாவது வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இரண்டாவது வழக்கு ஐயா, அவருடைய இல்லத்திலே நம்முடைய அமலாக்கத்துறை அவருடைய இல்லத்துல போய் ரைடு பண்ணும் பொழுது அவருடைய இல்லத்திலே எண்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் எண்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பணமும் பதிமூன்று லட்சம் மதிப்பு இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் பவுண்ட் பணமும். இதை விட ஆச்சரியம் பாருங்க, எல்லாம் லஞ்சம் வாங்கினாங்கன்னா நம்ம டிவியில பார்ப்போம், வீட்டுல கபோர்டுக்குள்ள ஒளிச்சு வச்சிருப்பாங்க, பீரோக்குள்ள ஒளிச்சு வச்சிருப்பாங்க, மெத்தைக்குள்ள ஒளிச்சு வச்சிருப்பாங்க. ஆனா பொன்முடி அவர்கள் வாங்கிய லஞ்ச பணத்தை நாற்பத்தி ஒரு கோடி ரூபாயை வைப்பு நிதியாக வங்கியிலே வைத்திருக்கின்றார்கள். வைப்பு நிதியாக நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய் ஐயா. அது ரெண்டாவது கேஸ். அதன் பிறகு துபாயிலிங்க ஐயா ஒரு கம்பெனி வாங்குறார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய்க்கு. அந்த நிறுவனத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல நூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய்க்கு விற்கிறார். அதனால் நீங்க மன்னிக்கவே கூடாது. திருக்கோவிலில் இருக்கக்கூடிய சகோதரிகள் நீங்கள் மன்னிப்பை கொடுக்க கூடாது. நம்ம நீங்க பாவ புண்ணியமே பார்க்க கூடாது. இதற்கு பரிசு என்னன்னா, நீங்க கஷ்டப்பட்டு பொழைச்சு போறாங்க, போனா போதுன்னு ஓட்டு போட்டீங்கன்னா உங்களுக்கு பரிசு என்ன கிடைக்கும் தெரியுங்களா? ஓசி.
ஓசி தானே. இது வந்து நம்ம ஓட்டும் போட்டு விட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய பரிசு ஓசி தானே, நம்ம கிடைக்கக்கூடிய பரிசு. பட்டியல் சகோதர சகோதரிகள் யாராவது மேடையின் மீது அமர்ந்திருந்தா மைக்கில் பேசிக்கிட்டே நீ எஸ்சி தானே, நீ எஸ்சி தானே, ஜாதி பெயரை சொல்லி ஒருவரை அவமானப்படுத்துவது அரசு மேடையில இரண்டாவது பரிசு. நீங்க யாராச்சும் அவரை பிடிச்ச அண்ணே திட்டமே வரலண்ணே, ஏனே அப்படி பண்றீங்க, நல்லா வேலை செய்யுங்க நீங்க தைரியமா கேட்டா அப்படியே வாக்களிச்சு கிழிச்சிட்டீங்க அப்படிம்பார். இது மூன்றாவது பரிசு. ஆளுநர் ஐயாவை பார்த்து போயா அப்படிம்பாரு. இன்னைக்கு இவர் எங்க இருக்காரு பாருங்க, இவருடைய நிலைமை. சட்டமன்றத்திலே ஆளுநரை பார்த்து ஏய் போயா அப்படிம்பாரு. எதிர்கட்சி யாராச்சும் என்னை மாதிரி ஆட்கள் பேசினா ஏய் நீ சும்மா உட்காரு அப்படிம்பாரு. ஐயா, அடிப்படையிலே தரம் இல்லை, அடிப்படையிலே பண்பு இல்லை, அடிப்படையிலே பாசம் இல்லை, அடிப்படையிலே கருணை இல்லை, அடிப்படையிலே அன்பு இல்லை, அடிப்படையிலே ஏக்கம் இல்லை, அடிப்படையிலே உங்களுடைய கண்ணீருக்கு கொடுக்க வேண்டிய வலி கொடுக்க தெரியவில்லை. ஒரு ஏழை தாய்க்கு எப்படி சேவை செய்ய வேண்டும் என்பது புரியவில்லை. அதனால ஆண்டவன் பார்த்து தர்மத்தினுடைய தண்டனை கொடுத்திருக்கின்றான். எப்படி நாங்க இன்னைக்கு மாநில அரசு உங்க கட்டுப்பாட்டுல ஸ்பீக்கர், சட்டப்பேரவையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அந்த ஸ்பீக்கர் ஐயா இவரை தகுதி நீக்கம் பண்ணிருக்கணும். ஒரு உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் ஒரு வழக்குல தீர்ப்பு கொடுத்த பிறகு சட்டமன்றத்தினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் ஐயா இவரை தகுதி நீக்கம் செய்து திருக்கோவிலூருக்கு எம்எல்ஏ இல்ல, உடனடியாக தேர்தல் வர வேண்டும் என்று ஸ்பீக்கர் சொன்ன. ஆனா சொல்ல மாட்டான், ஏன்னா ஆட்சி அவங்களுக்கு. அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா கட்சியில் இருக்காரு ஆனா எம்எல்ஏவா இல்ல, அரசு விழாக்கு போறாரு ஆனா எம்எல்ஏவா இல்ல, கை கட்டி நிக்கிறாரு ஆனா மந்திரியா இல்ல. இப்ப ஏன் அவர் கைதாகல? வரும்போது ஒரு பாட்டி கேட்டாங்க, ஏன் தம்பி அவர் ஏன் புடிச்சு போடலன்னு? நான் சொன்னேன், பாட்டி எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை, நான் வந்து திமுகவினுடைய நிறைய பேர் என்னை சம்பந்தப்படுத்தி பேசுறாங்க, நான் அந்த மாதிரி ஆள் இல்லை. என்னுடைய வேலை ஊழல்வாதிகளை தோல் உரித்து உங்கள் முன்னால் நிறுத்துவதா என்னுடைய வேலை பாட்டி. அதற்கென்று இயக்கங்கள் இருக்கிறது, அதற்கென்று நீதிமன்றங்கள் இருக்கிறது, அவங்க தண்டனை கொடுப்பாங்க. ஆனா பொன்முடி அவர்கள் ஏன் சிறைக்கு போகலினா, உச்ச நீதிமன்றத்துல போய் சொன்னாங்க, ஐயா எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, வயசாகி போச்சு, உயர் நீதிமன்றம் முப்பது நாள் தான் டைம் கொடுத்திருக்கிறாங்க, அதனால என்னை உடனடியா சிறைக்கு அனுப்பிடாதே. அதனால் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுச்சுன்னா, இவருடைய வயதின் அடிப்படையில நேரம் குறைவாக இருக்கிற காரணத்துல இவர் இன்னைக்கு சிறைக்கு நாங்க அனுப்பல, அவ்வளவுதான், நிரபராதின்னு சொன்னீங்க. இவர் போய் கேட்டிருக்காரு உடம்பு சரியில்லைன்னு. உச்ச நீதிமன்றம் காலத்தை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. ஆனா உடம்பு சரியில்லைன்னு உச்ச நீதிமன்றத்துல சொன்னவர், இளைஞரணியினுடைய மாநாடு நடந்துச்சு சேலத்துல. மாநாட்டுக்கு பேரணியா எல்லாம் வர்றாங்க. முதல் ஆளா நம்ம அண்ணன் கிடைக்கிறார்.
என்ன கோஷம் போட்டாலும் எழுதி இருக்கும் பாருங்க, வாழ்க வாழ்க வாழ்கவே உதயநிதி வாழ்கவே. அண்ணன் முதல்ல உச்ச நீதிமன்றத்துக்கு முன்னாடி சென்று என்னால முடியலன்னே கொஞ்சம் பார்த்து என்னை ஒரு கொஞ்ச நாளைக்கு அனுப்பாம பாருங்க, நான் பேசாம வீட்டுல இருந்துக்கிறேன்னு டைம் அதிகப்படுத்தி எக்ஸ்டென்ஷன் வாங்கிட்டு வந்தவர் சேலம் இளைஞரணி மாநாட்டுல முதல் ஆளாக அந்த பேரணியில வாழ்க வாழ்க வாழ்கவே உதயநிதி வாழ்கவேன்னு பாடிட்டு இருக்கார். எப்படி பாருங்க, எப்படி மனிதர்கள் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், எப்படி சுத்தி கொண்டிருக்கின்றார்கள் நீங்க பாருங்க. அதனால் முறைகேடினுடைய முகவரின்னு ஒண்ணு இருக்குன்னா அந்த முகவரியினுடைய பெயர் பொன்முடிங்க ஐயா. இப்படிப்பட்ட சரித்திரம் மிகுந்த மண்ணுல முதல்ல எத்தனையோ மனிதர்களுடைய பெயரை எல்லாம் படித்தேன். அப்படிப்பட்ட ஆளுமைகள் பிறந்திருக்கக்கூடிய மண்ணுல இது போன்ற ஒரு ஊழல்வாதியும் இங்கே இருக்கின்றார்கள் ஐயா. நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் ஒரு பெரிய வாய்ப்புங்க ஐயா, பெரிய வாய்ப்பு.